இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த வீடியோ மூலம் உங்களை பார்ப்பது எனக்கு மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலும் கூட நம்ம எல்லா திருச்சபைகளும் இன்றைக்கு இயேசு சிலுவையில மொழிந்த 7 வார்த்தைகளை நம்ம குறித்து நம்ம தியானிப்போம். இந்த நாளிலும் கூட நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை சொல்லி நான் ஜெபிக்க இந்த நாளில் வந்திருக்கிறேன். வாசிப்போம். 1 பேதுரு 3:24 இவ்விதமா சொல்லுது, நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையிலே சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். இதுல முதல் காரியம் எப்படி சொல்லுது, நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் அவர் சுமந்தார். வசனம் தெளிவா சொல்லுது, தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை அவர் சிலுவையின் மேல் சுமந்தார் என்று. இன்றைக்கும் கூட நம்முடைய பாவங்களையும் நம் முன்னோர் செய்த பாவங்களையும் எல்லா பாவங்களையும் உலக பாவங்கள் முழுவதையும் தேவன் அன்றைக்கு சிலுவையிலே சுமந்தார். இந்த பாவ மன்னிப்பை உங்களுக்கும் எனக்கும் கொடுக்க அவர் அன்றைக்கு அடிகள் பட்டு பல பாடுகள் பட்டு சிலுவையின் மேல் அவர் அறையப்பட்டார். இரண்டாவது காரியம் இது வசனம் சொல்லுது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். முதலாவது தேவன் நமக்கு பாவ மன்னிப்பை கொடுத்தார். இரண்டாவது தழும்புகளால் குணமாகிறோம். எல்லா வேதனைகள் எல்லா வியாதிகள் அன்றைக்கே அவர் சிலுவையில சுமந்து விட்டார். அவருடைய தழும்புகளால் தான் இன்றைக்கு நம்ம குணமாய் நிற்கிறோம். ஒரு சாட்சியை நான் இந்த வேளையில உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். என்னுடைய பாட்டி அவங்களுடைய சாட்சி சுமார் ஒரு 20 ஆண்டுகள் இருக்கும். 20 ஆண்டுகளுக்கு முன்பதாக அவங்களுக்கு ஒரு கேன்சர் நோய் யூட்ரஸ் பகுதியில் அவங்களுக்கு வந்தது. நான் தான் அவங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் பார்க்கும்பொழுது, சும்மா ஜென்ரலாக போய் பார்க்கும்பொழுது அவங்களுக்கு கேன்சர் என்று மருத்துவர்கள் சொன்னார்கள். எங்களுக்கு எல்லாருக்கும் என்ன செய்யறதுன்னு தெரியல, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் என்று தெரியல. அதில் பல ஆஸ்பத்திரிகளை பார்த்தோம், பல ட்ரீட்மெண்ட்ஸை போய் பார்த்தோம், கீமோதெரப்பி, ரேடியேஷன்ஸ் எல்லாமே கொடுத்தோம். ஆனா அவங்களுக்கு ஒரே ஒரு விசுவாசம், ஆண்டவரே நீங்க தான் எனக்கு சுகம் கொடுக்கணும், நீங்க தான் எனக்கு சுகம் கொடுக்கணும். இதே வசனத்தை சொல்லிதான் ஜெபம் பண்ணுவாங்க. இந்த தழும்புகளால் குணமாகிறோம்னு சொல்லி, என் நோயை நீங்க அன்றைக்கே சுமந்திருக்கிறீங்கன்னு அவங்க சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணாங்க. இதே Good Friday அன்னைக்கு, இதே புனித வெள்ளி நாள் அன்னைக்கு அவங்க ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது கர்த்தர் அவங்களை சுகமாக்கினார். கர்த்தர் அவங்களை சுகமாக்கினார். உண்மையாலுமே சொல்லும்போது அந்த கேன்சர் நோயே அதுக்கப்புறம் எந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு அவங்க போல, எந்த ஆஸ்பத்திரிக்கும் அவங்க போல. அதுதான் அவங்க கடைசி. அண்ட் அவங்க ஒரே ஒரு ஃபோன் ஆஸ்பத்திரியிலேருந்து எங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணாங்க, எனக்கு சுகமாயிடுச்சு மகனே, என்னை வந்து நீ கூட்டிட்டு போயிரு அப்படின்னு. அவ்வளவுதான். அதுக்கப்புறம் எந்த ட்ரீட்மெண்ட்டுமே இல்லை.
கர்த்தர் அதே போலதான் ஆண்டவர் உங்களுக்கு செய்ய வல்லவராயிருக்கிறார். நீங்க எந்த வியாதி படுக்கையில இருந்தாலும் சரி, எந்த நோயில கஷ்டப்பட்டாலும் சரி, எந்த விதமான பாடுகள் இருந்தாலும் எல்லாவற்றுக்கும் அன்றைக்கு தேவன் சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார். You just have to receive that. Only that. ஒரே ஒரு விஷயம் தான், நம்ம அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட காரியத்தை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். அற்புதத்தை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். அது ஒன்று மாத்திரம்தான். எல்லாமே அன்னைக்கு it's already done. It's in the place. We just have to receive it. சொல்வீங்களா? இருக்கும் இடங்களில் கண்களை மூடி தேவனை பார்த்து, அப்பா எனக்கு அந்த சுகத்தை தாங்க ராஜா, எனக்கு அந்த பெலத்தை தாங்க ராஜான்னு சொல்லுங்க. நான் விசுவாசிக்கிறேன்ப்பா, என் நோயை நீங்க ஏற்கனவே சிலுவையில சுமந்து விட்டீர். என் பாவங்களை நீர் ஏற்கனவே சுமந்து விட்டீர். நீங்க சுமக்க தேவையில்லை. ஒரு நிமிஷம் கண்களை மூடி அப்படியே சிங்காசனத்தில் வீற்றிருக்க தேவாதி தேவனை ஸ்தோத்தரிப்போம். Thank you Jesus. ஆண்டவரே உமக்கே இந்த துதி அப்பா. இதை பார்க்கிற ஒவ்வொரு மீதும் அப்பா உம்முடைய பிரசன்னம் கடந்து வருவதாக ராஜா, உம்முடைய ஆளுகை கடந்து வருவதாக அப்பா. Thank you Jesus. உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா, உம்மை போற்றுகிறோம் சுவாமி. எங்களுக்காக நீங்க சிலுவையில சுமந்த எங்கள் பாவங்கள் அப்பா எல்லாவற்றையும் வெற்றி சிறந்திருக்கிறீர் அப்பா. இது எங்களுக்கு கொடுத்த இந்த விடுதலைக்காக நன்றி, நன்றி அப்பா. உமக்கே எங்கள் ஆராதனை அப்பா. Thank you Father. சிங்காசனத்திலே என்றும் வீற்றிருக்கிற சர்வ வல்ல தேவனே, உமக்கே ஆராதனை. நீர் அரியணையில் வீற்றிருப்பதால் நான் அசைக்கப்படுவதில்லையே. நீர் அரசாளும் தெய்வமானதால் என் சூழ்நிலைகள் மாறுகின்றதே. உமக்கே ஆராதனை, எங்கள் ஆராதனை, உமக்கே ஆராதனை, அன்பின் ஆராதனை.
ஒரு துரோகியாய் விலகியே தூரமாய் நின்றேன். பலிபீடமாம் சிலுவையில் உம் அன்பினை கண்டேன். ஒரு துரோகியாய் விலகியே தூரமாய் நின்றேன். பலிபீடமாம் சிலுவையில் உம் அன்பினை கண்டேன். உம் தூய இரத்தத்தினால் கழுவினீர். என்னை உயர்ந்த ஸ்தானங்களில் ஏற்றினீர். உம் பிள்ளை நான் என்பதை உணர்ந்தேன். உம் அன்பினால் எங்களில் தொலைந்தேன். உமக்கே ஆராதனை, அன்பின் ஆராதனை. சொல்வீங்களா? உமக்கே ஆராதனை, அன்பின் ஆராதனை. திருச்சீலைகள் கிழிந்ததால் உம் மகிமையை கண்டேன். கிருபாசனம் மேலதாய் ஒரு எழுப்புதல் கண்டேன். திருச்சீலைகள் கிழிந்ததால் உம் மகிமையை கண்டேன். கிருபாசனம் மேலதாய் ஒரு எழுப்புதல் கண்டேன். உம் மகிமை கண்டதாலே எழும்புவேன். உமக்காக வாழவே நான் விரும்புவேன். இனி இயேசுவுக்காகவே வாழுவேன். என் ஜீவ காலமெல்லாம் பாடுவேன். உமக்கே ஆராதனை, அன்பின் ஆராதனை. சொல்லுங்க பாப்போம். உமக்கே ஆராதனை, அன்பின் ஆராதனை. எல்லாரும் உமக்கே ஆராதனை, அன்பின் ஆராதனை. உமக்கே ஆராதனை, அன்பின் ஆராதனை. உமக்கே எங்கள் ஆராதனை சுவாமி. உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம்ப்பா. எல்லாவற்றுக்கும் நன்றி அப்பா, நன்றி சுவாமி. இதை பார்க்கிற ஒவ்வொரு மேலும் உம்முடைய கரம் இறங்குவதாக சுவாமி அப்பா.
எல்லா பலவீனங்களையும் எல்லா நோய்களையும் அப்பா இயேசுவின் நாமம் மாறுவதாக அப்பா, இயேசுவின் நாமம் மாற்றுவதாக சுவாமி. சொல்லுங்க, எந்த இடத்துல பலவீனம் இருக்கோ, எந்த இடத்துல நோய்கள் இருக்கிறதோ, எல்லாம் அந்த இடத்துல கையை வச்சு இயேசுவின் நாமம், இயேசுவின் நாமம், இயேசுவின் நாமம்னு சொல்லுங்க. அவர் நாமத்துல சுகம் உண்டு, அவர் நாமத்துல பலன் உண்டு. Thank you Jesus. அப்பா ஆண்டவரே, ஒவ்வொரு மீதும் உம்முடைய கரம் இறங்குவதாக, அற்புதங்களை செய்வதாக அப்பா. எல்லார் வீட்டில் ஒரு எழுப்புதல் வருவதாக ராஜா. எல்லா திருச்சபைகளும் ஒரு எழுப்புதல் எழும்புவதாக சுவாமி அப்பா. நீர் ஆட்கொண்டு அருளுங்க, நீங்க இடைப்படுங்க சுவாமி அப்பா. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இதை ரட்சிக்கப்படாத யாராவது ஒருவர் பார்த்து கொண்டிருந்தால் உம்முடைய ரட்சிப்பின் கரம் அவங்க மேல இறங்குவதாக, உம்முடைய அன்பு அவர்களை நெருக்கி ஏவுவதாக சுவாமி அப்பா. அவர்கள் உணரட்டும் அப்பா, என் நோய்களை சுமந்த தேவன் ஒருவர் இருக்கிறார் என்று. இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டி என்று அவங்க இருதயம் சொல்லட்டும் அப்பா. ஆண்டவர், ரட்சிப்பின் அனுபவத்தை ஒவ்வொருவருக்கும் நீர் கட்டளையிடும் அப்பா. அற்புதம் செய்யுங்க அப்பா. உம்மை நாங்கள் துதிக்கிறோம் அப்பா, போற்றுகிறோம் அப்பா. ஆசீர்வதிங்க அப்பா, பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க. எல்லா துதிகன மகிமை நாங்கள் உம்மை ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை சுகமாக்க வல்லவர். ஆண்டவரை இறுக பற்றி கொள்ளுங்க. வலது இடது எங்கும் சாயாம ஒரே ஒருவர் தான் சிலுவையை நோக்கி நம்ம பயணத்தை தொடருவோம். எல்லாவற்றுக்கும் வெற்றி சிறக்க செய்வார் அவர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.